அப்பா பிதாவே, அற்புதமான எங்கள் தேவாதி தேவனே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று யாக்கோபு ஒன்று பதினேழில் நாங்கள் வாசிக்கிறோம். இந்த வசனத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்தை கேட்கிற உமது ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இணைந்து ஜெபிக்கிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவரோடும் அவர்களின் குடும்பத்தோடும் நீர் இருந்து ஆசீர்வதிப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா நன்மைகளும் பூரணமான ஆசீர்வாதங்களும் உம்மிடத்திலிருந்தே வருகிறது என்பதை நாங்கள் முழுமையாக விசுவாசிக்கிறோம். ஆனாலும் அவற்றிற்கான நன்றிகளை நாங்கள் செலுத்த தவறுகிறோம். நாங்கள் எங்கள் வாயினால் செலுத்தும் நன்றியின் முழுமையை எங்கள் இருதயம் உணர்ந்து கொள்ளும்படி அருள் புரியும். நாங்கள் எங்கள் விசுவாசம் உம்மால் பகிர்ந்தளிக்கப்பட்டது என்பதையும் பகிர்ந்து கொடுத்த அனைத்துமே முழுமையானது என்பதையும் அறிந்திருக்கிறோம். எங்கள் விசுவாசத்தை நாங்கள் கிரியைகள் மூலம் வெளிப்படுத்த உதவி செய்யும். எந்த குறைகளையும் உமது மகிமையால் நிறைவாக்குகின்ற எங்கள் பிதாவே, ஆழ்ந்த சமாதானத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் சாத்தானானவன் எங்கள் குடும்பத்திற்குள் குழப்பத்தை கொண்டு வருகிறான். நாங்கள் கோபப்படுகிறோம். எங்கள் குடும்பங்களில் குழப்பங்களை கொண்டு வருகிறான். உம்மை நெருங்கி ஜீவிக்காதபடி பிரச்சனைகளையும் வாழ்வின் மேல் வெறுப்பையும் உண்டாகும்படி செய்கிறான். எங்கள் ஜெப வாழ்க்கையையும் உம்மோடு ஐக்கியமாய் இருப்பதையும் அவன் விரும்புவதில்லை. உமது பரலோக பாதையில் நாங்கள் நடவாதபடி சிக்கல்களை கொண்டு வருகிறான். எங்கள் சரீரங்களில் வியாதிகளையும் வேதனைகளையும் கொண்டு வருகிறான். உம்முடைய ஆலயமாகிய எங்கள் சரீரத்தை அசுத்தமாக்க தீவிரமாய் எங்களை சோதனைக்குள்ளாக்குகிறான். அப்பா பிதாவே, இந்த நாளில் நாங்கள் எந்த சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உள்ளாகாமல் உமது ஆசீர்வாதத்தின் நிறைவால் மனமகிழ்ச்சியோடும் பூரண சமாதானத்தோடும் இந்த நாளில் உம்மோடு இணைந்து கடக்க எங்களோடே இருமப்பா. எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை நீ கேட்டதற்காய் உமக்கு நன்றி அப்பா. ஆமேன், ஆமேன்.